Gettimelam serial எபிசோடுக்கான ரிவ்யூ தான் பார்க்கலாம். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வெற்றி வீட்டில் தூங்கிட்டு காலையில் எந்திரிக்கும் போது அன்னைக்கு எப்படியாவது வந்து துளசியை பார்த்தாகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், இன்னைக்கு எந்த வெளி வேலையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா ஃபீவர் வந்த மாரி ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வெற்றியோட அம்மா வந்து என்னடா இவ்வளோ நேரம் தூங்குற, எந்திரி முதல்ல அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை எனக்கு ஃபீவராக இருக்குது அப்படின்னோடனே சரின்னு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கூப்பிட போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து வெற்றி இன்னைக்கு கமலியை மீட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷத்தில் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டுலாம் இருப்பார். மொத்த குடும்பமும் வந்தோடனே ஈஸ்வரமூர்த்தி வந்து கேட்குறாங்க, என்ன ஃபீவர்னு சொன்னாங்களே, உன்னை டாக்டர்கிட்ட போகலாமா, முதல்ல ஃபோன் பண்ணி டாக்டரை வீட்டுக்கு வர சொல்லுங்க அப்படின்னோன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா எனக்கு சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி வெற்றி சொல்லிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து வெளில போனோன்னே வெற்றி வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கார், கமலி எப்படியாவது பார்த்துடலான்னு. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்க,
தீபா கேசவனை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம எப்படியாவது லோன் வாங்கலாம் அப்படின்னு பேங்க்குக்கு போகிறாங்க. அந்த இடத்துல மேனேஜர் லோனை பார்த்துட்டு என்ன ஏதாவது வேலை பார்க்குறீங்களா அப்படின்னு கேசவனை கேட்க, அவருக்கு தகுதியான வேலை கிடைக்கல அப்படிங்கிறதுனால எந்த வேலைக்கும் போகல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்புறம் எப்படி வேலை லோன் தர முடியும்னோன்னே என்னோடய டாக்குமெண்ட்டை வச்சு தாங்க அப்படின்னு தீபா வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் டாக்குமெண்ட்டெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக லோன் உங்களுக்கு கிடச்சிரும், என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்கன்னு கேட்க
கேசவன் ஃபர்னிச்சர் கடை வைக்கலான்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி நீங்கள் இப்போ கிளம்புங்க
அப்படின்னு சொன்னதுமே கரெக்டாக வந்து கேசவன் அண்ணனும் கவிதாவும் அந்த இடத்துக்கு வராங்க. அவங்களும் லோன் வாங்குறதுக்காக வந்து உக்காந்துருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேருமே பார்த்துக்க மாட்டாங்க. கவிதாவும் கவிதாவோட ஹஸ்பண்டும் என்ன பண்ணுறாங்கன்னா லக்ஷ்மி கிட்ட வந்து நாடகம் ஆடுறாங்க. கவிதாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாதது மாதிரியும் நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரியும் கவிதாவோட ஹஸ்பண்ட் சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் வந்து வெளியில் கிளம்பிடுறாங்க. அப்போ நம்ம இன்றைக்கி வெளியில் நல்லா சாப்பிட்டுட்டு லோன் அப்ளை பண்ணிவிட்டு தேட்டர்லாம் போய் படம் பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் ரொம்ப ஜாலியாக கிளம்பி வந்திருப்பாங்க. இன்னொரு பக்கம் துளசி ஃபஸ்ட் நாள் வேலைக்கு போகணும் அப்படின்னு கிளம்பி போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல வெற்றி என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஃப்ளவர் பொக்கே வாங்கிட்டு வந்து துளசிக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. துளசி இதை பார்த்தோன்னே, உங்களை யார் இதெல்லாம் வாங்கி தர சொன்னா, உங்களை பார்த்தாலே எனக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது, என் பின்னாடியே வராதிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப ஹார்ஸாக வந்து பேசிடுவாங்க. வெற்றியோ இல்லை இன்றைக்கி ஃபஸ்ட் நாள் வேலைக்கு போகிறீங்க, அது ஐம்பதாயிரம் சம்பளம்னா சும்மாவா, அதனால தான் உங்களுக்கு விஷ் பண்ணலான்னு தான் கொண்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் யார் எனக்கு கொண்டு வந்து கொடுக்க, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் என்னோடய சம்பளத்தெல்லாம் அப்படின்னு கேட்க, இல்லை லக்ஷ்மி அக்கா தான் சொன்னாங்க, நான் என்ன இப்போ உங்களுக்கு ஒரு புக்கே தானே கொடுத்தேன், இதை வாங்கிக்கிட்டால் என்னவா அப்படின்னோடனே, இப்போ என் பின்னாடி வர வேலையை முதல்ல நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து துளசி வந்து அந்த இடத்த விட்டு போயிட்டு அப்புறமா வெற்றிக்கே வந்து எப்போவும் வழக்கம் போல் பேசுகிற மாதிரி ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. இந்த மாதிரி என் பின்னாடி ஒருத்தன் சுற்றுறான் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா அவன் எனக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறான், சீக்கிரம் அவனை ஏதாவது பண்ணீங்களா இல்லையா அப்படின்னு கேட்க, உடனே வந்து வெற்றியோ, அவன் இனிமேல் உங்களுக்கு தொந்தரவெல்லாம் கொடுக்க மாட்டான், என்ன ஒரு தைரியம் இருந்தால் ஒரு குழந்தையோட அம்மா பின்னாடி வந்து சுற்றுவான், அவனை நான் அன்னைக்கு ஒரு வழி பண்ணிடுறேன், இனிமேல் அவன் உங்கள் பின்னாடிலாம் வரமாட்டான் அப்படின்னோடனே, நீங்கள் எப்படி தான் சொல்கிறீங்க, ஆனால் எப்போவும் எனக்கு வந்து டார்ச்சர் கொடுக்குறான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இனிமேல் அந்த மாதிரிலாம் வராது, நான் பார்த்துக்கிறேன் எல்லாம், நீங்கள் வந்து ஹாப்பியாக இருங்க, எதை பற்றியும் யோசிக்க வேணாம் அப்படின்னு வெற்றி வந்து சொல்லிடுவாங்க. உடனே துளசி வந்து thanks எல்லாம் சொல்லிவிட்டு ஃபோனை வச்சுட்டு அங்கிருந்து வந்து கிளம்பிடுவாங்க. வெற்றியோ, என்னடா இது, நம்ம கமலி நம்மக்கிட்ட நேரில் பார்த்தா எரிஞ்சு எரிஞ்சு விழறாங்க, ஆனால் நான் தான் வெற்றி அப்படிங்கிறது தெரியாமல் என்னையே வந்து அவங்க வந்து ஆள் வச்சு என்னை மிரட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, நம்மளுக்கு இந்த மாதிரி ஃபோனில் பேசுகிறது கூட ஒரு நல்ல அனுபவமாக தான் இருக்குது, இதையும் என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக ஃபோனை வச்சுட்டு அந்த ஃப்ளவர் பொக்கேவை எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாரு வெற்றி. அதோட ரிவ்யூ முடியுது. என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.